Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சாரீ வச்சு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோங்க. நம்மக்கிட்ட ஒரே ஒரு சாரீ இருந்தால் போதுங்க, இந்த ஐடியா ரெடி பண்ணிடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் சூப்பராகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாரியை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. அதாவது ரெண்டு கிளாத்தாக இருக்கணும், அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிளாத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் அப்படியே மடித்து போட்டிருக்கேன். இப்போ இதோட சைஸ் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து டேப்பை வச்சு அகலத்தில் வந்து 28 இன்ச்சும் அதே போல் நீளத்தில் பார்த்தீங்கன்னா 53 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. டேப்பை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அகலத்தில் 28, நீளத்தில் 53, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும், இந்த சைஸில் தான் இருக்கும். இப்போ இதோட ஒரு ஓரத்தை எடுத்துக்கலாங்க. அதாவது மேலே ஃபோல்டிங்காக இருக்குது பாருங்கள், அந்த ஓரத்தை எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து டேப்பை வச்சு 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க ஓரங்களில். இதே போல் பக்கத்துலேயே வந்து 2 இன்ச் மார்க் பண்ணிக்கணுங்க. இதே போல் அதோட ஃபுல்லாக அதோட நீள வாக்கு ஃபுல்லாக வந்து நம்ம 2 2 இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கணும். மொத்தமாக வந்து 2 இன்ச்சு தாங்க எல்லா பக்கமும். அப்படியே டேப்பை வச்சு நீங்கள் 2 2 இன்ச்சாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு ஒரு நீளமான ஸ்கேல் இருந்தால் அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதே போல் 2 2 இன்ச்சுக்கும் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டுக்கிட்டே வர வேண்டியதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லா பக்கமுமே அதே போல் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிகிறதுக்காக தான் நான் ப்ளூ கலர் மார்க்கரில் வந்து கோடு போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோங்க. ஸ்டிச்சிங் பண்ணும்போது இதோட அளவு வந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டைலரிங்க்கு வந்து பின் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த பின்னை வச்சு அங்கங்கே வந்து ஓரங்களில் பின் குத்தி விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது அது நகர்ந்து போகாமல் இருக்கும், அளவும் வந்து மாறுபடாமல் இருக்கும். இதே போல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இதோட ஓரங்களில் ரெண்டு ஓரங்களையுமே பின் குத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீல வாக்கில் கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த கோட்டு மேலே அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டே வர வேண்டியதாங்க. இது மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து நம்ம நேராக ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டே வரணும். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சிங் தாங்க, டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இப்போ நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னா இப்படி தாங்க இருக்கும். அடுத்து அதே சாரீ கிளாத்தில் வந்து 6 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நீல வாக்கில் வந்து பீஸ் கட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 6 6 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த புடவையோட கரை வந்து அது தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு தேவைப்படும் லாஸ்ட்டாக. இப்போ நான் 6 6 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி தனியாக பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் கிளாத்து, அதோட ஒரு பக்கத்தை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம 6 இன்ச்சில் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு துணி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி 4ஆக ஃபோல்டு பண்ணிக்கலாங்க.
ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சேஃப்டி பின்னை வந்து இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம பாவாடைக்கெல்லாம் நாடா கோப்பம் பாருங்கள், அந்த மாதிரி டைப்பில் நம்ம ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கும் தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். அதோட கேப்பில் வந்து ஒவ்வொரு கேப்லேயும் வந்து நம்ம இந்த மாதிரி துணியை வச்சு கோத்துக்கணும். இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் இழுத்துக்கணுங்க. உங்ககிட்ட பெரிய ஊக்கு இருந்துச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு ஈஸியாக கோத்து எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக கோத்து முடித்தோன்னா நம்ம ஊக்கை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நான் வந்து கரெக்டாக வந்து அதோட அளவை வந்து மெஷர் பண்ணிவிட்டு அந்த மாதிரி துணி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிங்கன்னா இது கோத்து முடித்த பிறகு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தை வந்து கோக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து கரெக்டான அளவு மெஷர் பண்ணி அப்படியே வந்து கோத்து விட்டுக்கிறேன். இப்போ அடுத்த பீஸ் எடுத்திருக்காங்க. அதையுமே இது போல் பின் குத்திட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கோத்தோமோ அதே போல் கோத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்டெப்பு தாங்க இது. நீங்கள் சும்மா வந்து உட்காந்த மேனிக்கே வந்து அப்படியே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சிடலாம். இப்போ இதே போல் நான் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கணுங்க. நமக்கு ஒரு புடவை வந்து கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு என்கிட்ட வந்து இந்த புடவையில் வந்து நான் ஆல்ரெடி கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பத்தலை. அதனால் இதோட சென்டரில் வந்து நான் வேறு கிளாத்தை வச்சு நான் கோத்துருக்கேங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். இப்போ நான் ஃபுல்லாகவுமே வந்து அதே போல் ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த எல்லோ கலர் சாரீ கிளாத் வந்து பத்தலைங்க. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன் அந்த சாரீ கிளாத்தில், அதனால் எனக்கு பத்தலை. நீங்கள் ஒரு சாரீ ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா இந்த இதுக்கு சூப்பராக உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. எனக்கு பத்தாததுனால நான் வேறு சாரியில் உள்ள கிளாத்தை வந்து உள்ளே வச்சுக்கிட்டேன். அதனால் உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தெரியுது. இருந்தாலுமே அதுவுமே ஒரு டிசைன் மாதிரி இருக்குங்க. அதனால் அப்படியே விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த சாரியோட ஓரம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், பார்டரு. அதை வந்து இது மேலே வச்சு நம்ம ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கணுங்க. அதே போல் இந்த பக்கமும் இதை அப்படியே வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கணும். இந்த பக்கம் வந்து ஆல்ரெடி பார்டர் இருக்குது, அதனால் லைட்டாக அதை வந்து மடக்கி விட்டு மட்டும் தைச்சா போதும். இப்போ இதோட 3 பக்கம் ஓரத்தையும் நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நம்மளோட ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வராண்டாவில் வந்து இந்த மாதிரி லாங்காக மேட்டு போடுவாங்க பாருங்கள். இதோட பேர் கூட வேறு ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த மேட்டு தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இது வந்து நம்ம வராண்டாவில் வாசலில் வந்து நம்ம போட்டு வைக்கும்போது ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுக்காக நம்ம நிறைய காசு கொடுத்து கடைகளில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி லாங் மேட்டு நான் வாங்கணுன்னே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சாரியில் நானே ரெடி பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதில் நீங்கள் ஓரத்தில் வேறு ஏதாவது டிசைன் கொடுக்கணுன்னா கூட கொடுத்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து இதுவே வந்து நீட்டாக அழகாக இருந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன்.
இது வந்து நம்ம 2 இன்ச் அளவுக்கு நம்ம தையல் போட்டு அதில் வந்து கிளாத்து உள்ளே விட்டுருக்கறனால பார்த்தீங்கன்னா அது ஒரு டிசைன் மாதிரி நம்மளுக்கு தெரியுதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வராண்டாக்கும் போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஹாலில் டீப்பாலாம் வைப்போம் பாருங்கள், அந்த சைடு கூட நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இல்லைன்னா நார்மலாக நம்ம சோஃபாக்கு கீழே இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் போட்டுக்கலாங்க. அதுவுமே பார்க்க நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ நான் அங்கேயும் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து நீங்கள் சின்ன சைஸாக கட் பண்ணி சாதாரணமாக நம்ம மேட் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து லாங் மேட்டாக வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னே நான் இது ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த சோஃபாவோட பெட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வேஸ்ட்டான ஓல்டு மெத்தையில் வந்து ரெடி பண்ணதுங்க. அதோட வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா எண்டு கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அதையுமே நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் ரெடி பண்ணது தாங்க அந்த சோஃபா பெட்டு. உங்களுக்கு இந்த லாங் மேட் எங்கே போட்டால் வீட்டில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற புடவை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக நம்ம மாற்றிட்டோங்க. இந்த சாரீ காட்டனாக இருக்கிறதுனால நம்ம மழை டைமில் கூட வாஷ் பண்ணி போட்டால் சீக்கிரமே வந்து காஞ்சிருங்க. இது போல் நீங்கள் சின்ன சின்ன மேட்டாக கூட ரெடி பண்ணி கூட கால் மிதியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் கொடுக்க மறந்துடுறீங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.